ஆஹா, சனத்தவளை தூங்குது. எஸ் ஆயிரம் மணி தான். ஐயம்மே, அடச்ச மாட்டிக்கிட்டேனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ போலாம். ஆஹா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஊருக்குள்ள சாமியார் வராங்க. ஆசீர்வாதம் வாங்கிட வேண்டியதான். சாமி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சாமி ஏன் ஓடுறீங்க? நில்லுங்க சாமி. செல்லக்குட்டி, நீ என்ன சினிமாக்கு போமா? என்னடா சவுண்டு?
மாமா ஓனர் நம்மளை தானே பார்க்குறான்.
அய்யோ ஆமாண்டி, கொலையில போவோம், நம்மள தான் பாக்குறோம்.
டேய் உக்காரா.
முடியாதியா?
எது முடியாதா? செத்தடா செத்தடா.
அச்சோ, என்ன இந்த குத்து குத்துறான்? ஓத்தாடி ஓத்தோ.
இப்போ உக்காருவியா?
உக்கார உக்கார.
அந்த பயம் இருக்கட்டும். என்னடா நீ என்ன பண்ண போற?
நான் ஏற்கனவே உட்காந்துட்டு பஸ்.
டேய் உன் இடம் அங்கே இருக்குடா, போய் படு.
அங்கேயா படுக்கலாம், எனக்கு இப்போ மூடு இல்லை. இல்லை சேலன்னு உயிரை வாங்குறாயா? இன்னைக்கு வாங்கி கொண்டு போய் கடை சரி வேண்டியதான். யோ, யார் யா கடையில நல்லா மாங்காய் பைய கலர்ல நாலு பொட்டு சிலையை எடுத்து காட்டியா?
காட்டிடுறோம் சார், வந்து உட்காருங்க. அப்புறம் கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா?
கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேணாமியா, ரெண்டு கிலோ புண்ணாக்கு வாங்கி கொடு, சாப்பிட்டுட்டே போறேன். தம்பி, கட்டிங் பார்க்கறதுக்கு சும்மா அச்சாசலா சல்மான் கான் மாதிரியே இருக்கணும். அப்படி இல்லாம பிசுறு தட்டிச்சு அப்புறம் நீ பீஸாயிரம் பாத்துக்க. ஐயோ, ஐச்சிக்கிற வேற பக்கத்துலயே இருக்கே. டேய் கண்ட்ரோல் கண்ட்ரோல், சாப்பிட்றாதடா. டேய் வேணாண்டா, அடிச்சு போடுவோம்டா. கண்ட்ரோல் கண்ட்ரோல், மூடுறேப்பா. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போற அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். அடுத்து நம்ம வீடியோ ஒரு லைக்கா போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோ கூட போலாம்.
எப்பா பாரு டிவிக்கு பின்னாடியே போய் உக்காந்துவான். படா.
எம்மாடி அடிச்சு விட்டாடா. அடி சோறு போறேன்னு பார்த்துட்டு இருக்கேன், இல்லைன்னா சோறு விட்டு போயிரும் பாத்துக்க.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்ல சேத்துக்குள்ள காலை விட்டுவிட்டேன், அதான் தொடச்சிட்டு இருக்கேன்.
எது என்ன என்ன மேட்டுன்னு நினைச்சாடா?
சேச்சா, உன்னை போய் மேட்டு நடப்பனா? மேட்டோட மட்டமானவன்டா நீ. அண்ணே, என் ஆளே என்னை விட்டுட்டு போட்டா எனக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்ல. என்னை ஆ போட்டுக்குங்க.
அட யாரா, நானே யாழு என்னை விட்டுட்டு போட்டான்னு சோகத்தில் இருக்கேன், நீ வேற போடாங்கிட்டு.
எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, போடி தங்கம் போ.
இன்னைக்கு முருகு கடிக்கிற மாதிரி கடிச்சிட வேண்டியதான்.
டே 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 ஏன்டா உன் கையை நீயே கடிச்சுக்கிற?
பின்ன பாஸ், நான் சொல்றது என் கையே கேட்க மாட்டேது. இப்ப போனா என் கைய ஆடாத பாத்தியா, இதுக்கு தான் கடிச்சேன். என்ன மம்மி, என்னைக்கு இல்லாம ஓனர் பையன் இன்னைக்கு உங்களை இந்த கொஞ்சம் கொஞ்சம்.
அதுவா, சாயந்தரம் அரை லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா வேணுமாடா.
அதான பார்த்தேன், இல்லைன்னா இந்த நாய் இதெல்லாம் பண்ணாதே.
டேய் இந்திரா பிஸ்கோத்து.
ஆ
ஏமாந்தியா? சரி சரி கோச்சிக்காதா இந்தா.
தேவையில்ல.
டேய் கோச்சிக்காதடா இந்திரா.
தேவையில்லையா?
டே சாப்பிட்றா.
வேணாண்டா டுபுக்க.
டேய் விடிஞ்சிருச்சுடா எந்திரா. டேய் உனத்தான்.
ஐயய்யா, சூரியன் தலை கட்டக்கூடாது, உயிரை வாங்கும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சார் உங்கள் தம்பி காலுக்கு ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கு.
எதை காலா? யோ இது கையா?
ஐயோ சாரி சார்.
ம், லேகிய வைக்கிறவனெல்லாம் டாக்டர் நம்பி வந்தான் பாரு, என்ன சொல்லணும். பாஸ் சாப்பாடு செஞ்சிருக்கீங்க?
ஆமாடா.
ஆஹா, என்ன அம்மா சாப்பாடு இருக்கு. பாஸ் சத்த இருங்க, இப்போ வந்துடுறேன். ஆஹா, நீ சாப்பாடு சூப்பரா இருக்கும் போல இருக்குது. ஒரு வெட்டு வெட்டு பண்ணிதான். அச்சோ என்ன குண்டா சின்னதா இருக்கு. சரி பரவாயில்ல, ரெண்டு வாட்டி வாங்கி சாப்பிடுவோம். பாஸ் வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேன். இந்தாங்க இதுல அள்ளி போடுங்க, சாப்பிடுவோம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இப்போ குதிடா. ம்.
எம்மாடி கொன்னுட்டானுடா. இதை எடுத்துக்கிட்டு எங்கேயும் முட்டிக்காம ரூமுக்கு போயிட்டா நான் தாண்டா அந்த வீட்லயே பெரிய ஆளு. எம்மாடி இன்னும் வளரனும் போல இருக்கு. வீட்டோட மாப்பிள்ளையா போனா ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன், கடைசியில அடகாக்கிற நிலைமைக்கு வந்துட்டுமே. சை.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.